எடுத்தறியப்பட்ட சைத்தானிடமிருந்து வல்ல இறைவனிடம் பாதுகாவல் தேடியவனாக, எனக்கு முன்னாடி தன்னுடைய உள்ள குமுறல்களை அள்ளி வீசிய இளவல்களே, பாபரி மஸ்ஜித் என்றாலே எங்களுக்கெல்லாம் ஞாபகம் வரக்கூடிய ஒரு உருவம் இருக்கிறது என்றால் அது ஜவாஹிருல்லா தான். அந்த ஜவாஹிருல்லா அவர்களே, இந்த இயக்கத்துக்கு தந்தையாக இருந்து தாயாக இருந்து எங்களை வழிநடத்தி செல்லக்கூடிய எங்கள் அன்பு பொதுச் செயலாளர் அப்துல் சமத் சாஹிப் அவர்களே, சிறைப்பட்டு வெளியில் வந்துவிட்ட பின்பு பேசக்கூடிய பேச்சில் என்ன பேசுகிறான் என்று கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய உளவுத்துறை சகோதரர்களுக்கும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. சலாம் அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்தா. என்னை அறிமுகப்படுத்தும் போது தலைவர் அவர்கள் கூறினார்கள், 90 நாள் சிறை சென்றார் என்று. அதை நான் மாற்றிக் கூற விரும்புகிறேன். சிறை அல்ல சகோதரர்களே, அது ஒரு சிந்தனை கூடம். இறைவன் சில பேர்களை பணி செய்ய தேர்ந்தெடுத்துக் கொள்கிறான். அப்படி பணி செய்ய தேர்ந்தெடுப்பதில் நானும் ஒருவனாக இருந்தேனே என்று நான் நன்றி செலுத்துகிறேன் இறைவனுக்கு. வல்ல இறைவனுக்கு எந்த அளவுக்கு நன்றி செலுத்த வேண்டுமோ அந்த அளவுக்கு செலுத்திவிட்டு உங்களையெல்லாம் என்னுடைய அன்பு சகோதரர்களாக மாற்றி உங்களுக்கும் எனக்கும் இடையிலே ஒரு பாச பிணைப்பை ஏற்படுத்தி தந்திருக்கக்கூடிய தமிழக அரசிற்கும் CBCID துறைக்கும் என்னுடைய அன்பு கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். சர்வ புகழும் இந்த வல்லோனாகிய இறைவனுக்கே. புகழ் அனைத்துக்கும் சொந்தக்காரன் அவன்தான். அவன் பணிகளை ஏவுகிறான், செய்யக்கூடிய கருவிகளாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த கருவிகள் செய்யக்கூடிய வேலைகள் தான் இந்த தமுமுகவும் இந்த தமிழக முன்னேற்ற முஸ்லிம் முன்னேற்ற கழகமும் அவன் பணி செய்ய தேர்ந்தெடுத்துக் கொண்டிருக்கிறான். எனக்கு முன்னாடி பேசிய பலர் சொன்னார்கள், நம் சமுதாயத்தைச் சேர்ந்த பலர் நம்மளை விமர்சிக்கிறார்களே என்று சொன்னார்கள். சகோதரர்களே, எதிர்ப்பு வந்துவிட்டதென்றால் நீங்கள் உண்மையை சொல்லுகின்றீர்கள் என்று அர்த்தம். நபிமார்களுடைய வரலாற்றை புரட்டி பாருங்கள், திருப்பி பாருங்கள். அந்த திரும்பிய பக்கங்கள் எல்லாம் கல்லடியும் சொல்லடியும் வாளடியும் தான் பட்டிருப்பார்கள். ரத்தம் சிந்திதான் இந்த இஸ்லாத்தை வளர்த்திருக்கிறார்கள். நீங்கள் மேடை மட்டும் போட்டு சொகுசாக வளர்த்து விடலாம் என்று எண்ணிவிட்டீர்களா? முடியாது சகோதரர்களே, முடியாது. இஸ்லாமிய வரலாறு என்பது தியாகங்களுக்கு மத்தியிலே வளர்ந்தது. தியாகம் என்பதனுடைய மறுபெயர் தான் ISLAM.
இங்கே தியாகத்தையும் இஸ்லாத்தையும் தனியாக பிரித்து பார்க்க முடியாது சகோதரர்களே. ஆகையினால் நம்மளை சொல்கொண்டு அடிப்பவர்கள் எல்லாம் நன்றாக ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அடித்துக் கொண்டே இருங்கள், நீங்கள் கேள்வி கேட்டுக் கொண்டே இருங்கள், உங்களுக்கு பதில் கூறுகிறோம். இன்றல்ல இன்றல்ல, நாளை அல்ல, மறுமையில், மறுமையில் வாருங்கள், மறுமைக்கு வாருங்கள். அந்த வல்லன் அல்லாஹ்விடம் வாருங்கள், அவனிடம் நாம் நிற்போம். அப்பொழுது இந்த கேள்விகளுக்கெல்லாம் உங்களுக்கு சரியான பதில் கிடைக்கும். நான் கூறவில்லை, QURAN கூறிக்கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய வேலையை பாருங்கள். அல்லாஹ் எங்கே எப்படி வேலை வாங்க வேண்டும் என்பது அவனுக்கு தெரியும். அவன் அவர்களை அப்படி அந்த இடத்திலே வேலை வாங்கிக் கொள்வான். ஆகவே சகோதரர்களே, ஜெயிலுக்கு சிறைக்கு செல்வதற்கு தயங்காதீர்கள். சிறைச்சாலை சென்று பாருங்கள், உங்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் உள்ள தொடர்பு எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். அந்த தொழுகையில் நின்று பாருங்கள், அல்லாஹுவை தவிர வேறு நினைவுகளே வராது. அல்லாஹுக்கும் உங்களுக்கும் இடையிலே ஒரு ஐக்கியம் ஏற்பட்டுவிடும்.
இந்த நாட்டில் இந்தியாவுடைய விடுதலைக்காக, இந்தியாவுடைய சுதந்திரத்துக்காக தன்னுடைய சொத்தை இழந்து, சுகத்தை இழந்து, உயிரை இழந்த சமுதாயம் இந்த இந்திய விடுதலையை பெற்றுத் தந்த மக்கள். இந்த மக்கள் இந்த நாட்டில் மூன்றாம் தர குடிமக்களா, இரண்டாம் தர குடிமக்களா? இதை பார்த்துக்கிட்டு நீ சும்மா இருக்கணும் அப்படிங்கிறதானே இவர்கள் வைக்கின்ற அளவுகோல். அட பாவிகளா, சுதந்திரத்துக்காக ஒரு துரும்பையாவது அசைச்சிருப்பீங்களாடா? ஒரு துரும்ப அசைச்சிங்கன்னு சொல்லுங்கடா பாப்போம். இந்த சுதந்திரத்துக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை ஒண்ணு பேசினா, விடுதலை போராட்டமா அதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை எழுதி கொடுத்து விட்டு வந்தவர்கள் எல்லாம் இந்த நாட்டிலே பிரதமராக முடியும், இந்த நாட்டிலே பிரதமர் நாற்காலியில் இருக்க முடியும். இந்த நாட்டுக்கே சம்பந்தம் இல்லாதவர்கள் எல்லாம் இந்த நாட்டினுடைய முதன்மை பதவிக்கு வர முடியும் என்றால், இந்த நாட்டுக்கு சகலத்தையும் இழந்த இந்த சமுதாயம் அழுகிறது கூட உன்னிட்ட கேட்டு அழுக மாட்டானாங்க. எங்க நிலத்தை பறித்து விட்டாய் என்று சொல்வது கூட நாங்கள் அழுவதற்கு உன்னிட்ட பர்மிஷன் கேட்கணுமா? எவ்வளவு பெரிய கொடுமை, எவ்வளவு பெரிய அநீதி. இப்போ கூட என்னடா ரொம்ப மென்மையா போட்டிருக்காங்க. பாபரி மசீது தீர்ப்பு ஒரு பார்வை. என்னத்தை பார்க்க சொல்ற? என்ன இருக்கு அதுல பார்க்க? அநீதிகளையும் அக்கிரமங்களையும் தவிர, அநியாயத்தை தவிர, முரண்பாடுகளை தவிர. அழகா அவர் தொட்டுட்டு போயிட்டார். அவர் வரலாற்று ஆசிரியர், பாவம் பாடம் எடுத்து தான் பழக்கம், மெதுவா பேசினாரு. நமக்கு பின்னாடி ரெண்டு பேராசிரியர் இருக்காங்க, ரெண்டு பேர் உட்கார்ந்து இருக்காங்க. அது ரெண்டு பேரும் பேசுவாங்க, நமக்கு அப்படிலாம் பேச வராது. நான் முதல்ல பெர்மிஷன் கேட்டேன், என் ஸ்டைல்ல தான் பேசுவேன், அதுக்கு பெர்மிஷன் உண்டான்னு கேட்டேன். ஏன்னா நமக்கு வந்து அடக்கி கிட்டக்கி அப்படி ஒதுக்கி அப்படி உள்ள வச்சு டப்புன்னு கொடுக்கணும் தெரியாது.
என்னத்தை நான் உணர்கிறேனோ அதைத்தான் நான் வெளிப்படுத்த முடியும். என் மனசு என்ன வேதனைப்பட்டதோ, நான் எவ்வளவு துன்பப்பட்டனோ அதுதான் என் சகோதரர்களாகிய நீங்கள் பட்டிருப்பீர்கள். என்னுடைய தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கின்ற நியாயம் உள்ள படைத்த இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், மதமற்ற மக்கள் பெற்றிருப்பார்கள். அதான உண்மை. அந்த உண்மையை எடுத்து சொல்ல தயங்குவதற்கு ஏங்க பயப்படணும்? ஏன் பயப்படணும்? என்ன செஞ்சிருவே? என்னடா செஞ்சிருவே? அதிகபட்சம் போனா உயிர், அவ்வளவுதானே. நான் கேட்டேன், ஒன்னே ஒண்ணு, ஒரே ஒரு ஆதாரம் காட்டு, ஒரே ஒரு ஆதாரம் காட்டு. ஆப்கான்ல இப்ப கற்பழிப்பு நடந்து இந்து மக்கள் இத்தனை பேர் வெளியேறினாங்க காட்டு. இந்து மக்கள் மீது கலவரம் நடத்தப்பட்டது பாகிஸ்தான்ல காட்டு, பங்களாதேஷ்ல காட்டு. இதெல்லாம் இப்ப சமீபத்தில் ஏதாவது நடந்துச்சுன்னு சொல்லி காட்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வேணா நடந்துச்சு சொல்லி காட்டு பார்ப்போம். ஒரு ஆதாரமும் கிடையாது, எந்த ஆதாரமும் கிடையாது. ஆனால் என்ன சொல்ல வர்றான்? ஒண்ணும் கிடையாதுங்க. அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கறதல்ல முக்கியம். முஸ்லிம்களுக்கு சொல்றான், உனக்கு குடியுரிமையா? நாங்கள் தயவு வச்சாதான், நாங்க நினைச்சாதான் உனக்கு குடியுரிமை கிடைக்கும், இல்லை என்றால் கிடைக்காது அப்படின்னு சொல்றான். அழகான அற்புதமான ஒரு அற்புதமான, அவரை வச்சுக்கிட்டு சொல்லக்கூடாது, ஒரு நல்லாக பேசக்கூடிய ஒத்தம் பாராளுமன்றத்துக்கு போகக்கூடாது, போகக்கூடாது. ஏன் பேசினா இருந்தால் புள்ளி விவரத்தை வச்சுட்டு படிப்பான். இங்கேயே படிக்கிறாள், இங்கேயே நம்ம கிளாஸ் எடுத்துட்டு இருப்பார், அங்க போய் உட்காந்துட்டு படிப்பாரு, புள்ளி விவரத்தை பார்ப்பான், கேட்பான், எடுப்பான். ஒய்சி மாதிரி ஆத்திரப்படவும் மாட்டாரு, நிதானமா ஆரம்பிச்சு பேசுவார். பேசக்கூடாது, தெளிவா இருக்காங்க. அவனுக்கு பேர் என்ன வேண்டாலும் வச்சுக்கோ, நீ யாரை வேண்டாலும் நம்பு, நம்பி நம்பி தான் நாசமா போவோம். ஆனா நம்ம யாரை வேண்டாலும் நம்புவோம். ஆனால் ஒன்றை தீர்மானமாக்கிக் கொள்ளுங்கள், ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் ஒரு அணியில் திரள்கின்ற போது இன்ஷா அல்லாஹ் இந்த நாடு நமது என்பதை அடித்து சொல்வோம்.
இன்றைக்கு இருக்கின்ற தலைவர் பேராசிரியர் பெருந்தகை எம்.ஏ. ஜவாஹிருல்லா அவர்களுக்கும் எனக்கும் உள்ள தொடர்பு என்பது ஒரு நீண்ட நெடிய ஒரு பயணம். 1983 இருந்து அவர்களை என்னுடைய கல்லூரி வாழ்க்கையிலிருந்து அவர்களை எனக்கு நன்கு பரிச்சயம் உண்டு. அவர்கள் அந்த மாணவ இயக்கத்தில் இருக்கின்ற போது நானும் மாணவ இயக்கத்திலே 1987 என்னை இணைத்து கொண்டு அவர் தலைவராக இருக்கின்ற போதே நான் அந்த இயக்கத்திலே ஒரு சகோதரனாக இருந்தேன். அப்படி இருந்த அந்த இயக்கம் என்பது இன்றைக்கு ஒரு பெரிய ஆழ விருட்சம். அந்த விருட்சத்தை உருவாக்குகின்ற அந்த பெரும்பணியை பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் செய்திருக்கிறார்கள். ஆனால் அது உருவாக்கப்படுவதற்கு முன்பு இந்த தமிழகத்தில் இருந்த நிலைமை என்பது மிக முக்கியம். யாரை போலீஸ் எங்கே கொண்டு செல்கிறது, காவல்துறை என்ன செய்கிறது, யாருக்கும் தெரியாது.
எது செய்தாலும் சிறைவாசம் என்ற ரீதியிலே என் மக்கள் தள்ளப்பட்ட அந்த கொடுமை நடந்து கொண்டிருந்தது. பலிக்கு பலி என்ற ரீதியிலே பல சகோதரர்கள் கொல்லப்பட்டதும் சிறைச்சாலைக்கு தள்ளப்பட்டதும் நடந்து கொண்டிருந்த நேரத்தில் தான் இந்த தேவையை உணரக்கூடியதாக நமக்கு இருந்தது. RSS bomb blast நடக்கின்ற போது நானும் கூட இந்திய மாணவ இஸ்லாமிய இயக்கத்தில் அன்றைய 1993 நான் தலைவராக இருந்தேன். நானும் அங்கே கொண்டு செல்லப்பட்டேன். அதற்கு முன்பு 1992 பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது கேப்பாரற்ற நிலைமையில் இந்த சமுதாயம் நின்றது இன்னும் கண்ணிலே நிழலாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கின்ற சமயத்தில் தான் ஜனரஞ்சகமான ஒரு இயக்கம் தேவை. இது மாணவ இயக்கம். 30 வயதுக்கு மேல் நாங்கள் இருக்க முடியாது. பேராசிரியர் அவர்களும் வந்து விடைபெற்று சென்று விட்டார்கள். அதற்கு பின்பு ஒரு ஜனரஞ்சகமான இயக்கம் வேண்டும் என்ற ரீதியிலே உருவாக்கப்பட்டதுதான் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், இதற்கு பின்னணி சிலதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய கடமை இந்த நேரத்திலே, இந்த 25வது ஆண்டிலே நமக்கு இருக்கிறார். இவ்வளவு நீண்ட நெடிய ஒரு பாரம்பரியத்தை கொண்டதாக இருக்கின்ற ஒரு கழகம், அது கடந்து வந்த பாதை என்பது மிக முக்கியம். அந்த நேரத்திலே 9 பேர் கொண்ட குழுதான் அமைந்தது. நான் செல்லாத தடா சட்டத்திலே செல்லுபடியாக்கப்பட்டு நான் கைது செய்யப்பட்டேன். 1995 ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி கைது செய்யப்பட்டு பாளையங்கோட்டை சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்ட அந்த நிலைமையில தடா சட்டத்திலே அன்றைக்கு போனவர்கள் உள்ளே வெளியிலே வர முடியாது என்ற நிலைமை. அந்த நேரத்திலே எந்த இயக்கமாக இருந்தாலும் எந்த கட்சியாக இருந்தாலும் பரவாயில்லை, அத்தனை பேரும் முஸ்லிம்கள் என்று ஒன்றுபடுவோம் என்ற நோக்கத்தை முன்வைத்து 1993 சில முயற்சிகளை நாம் எடுத்தோம். அந்த முயற்சியினுடைய அடிப்படையில் தான் RM Hanifa அவர்கள் பாமகவில் இருந்தார்கள். மிகப்பெரிய மீசை வைத்திருப்பார். அப்படி அவர் வந்து உள்ளே வருவதற்கு மிக காரணமாக இருந்தது. அதுக்கப்புறம் அவர் வைத்திருந்தது தான் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்ற அந்த இயக்கம். அந்த இயக்கத்துக்கு மீண்டும் புத்துணர்வு கொடுக்கப்பட்டது 1995 ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி. ஒரு மிகப்பெரிய அளவிலே ஒரு பிரம்மாண்டமான ஒரு பேரணி தடாவிலே இருக்கின்ற என்னை போன்றவர்களை விடுதலை செய்ய சொல்லி அந்த பேரணியை சென்னையிலே நடத்தினார்கள். 1995 நடந்த பேரணிக்கு பின்பு நான் நவம்பர் மாதம் விடுதலை செய்யப்படுகிறேன். 1997 மீண்டும் இவர்கள் நாம் இப்படியெல்லாம் அறிவித்து டிசம்பர் என்றால் தான் இப்போது போராட்டத்தை அறிவிக்கிறார்கள், இப்படி பிரச்சனை பண்ணுகிறார்கள், நாம் போராட்டத்தினுடைய வழிமுறைகளை மாற்றுவோம் என்ற ரீதியிலே வந்து நம்மளுடைய இடஒதுக்கீடு மற்றும் பாபரி மஸ்ஜித் மீட்பு என்ற ரீதியிலே அந்த போராட்டத்தை அடுத்த கட்டமாக 1997 முன்வைக்கின்ற போது இதே கலெக்டர் ஆஃபீஸ் அதற்கு முன்பு கண்டதும் சுட சொல்லி உத்தரவு, திமுக ஆட்சிய போதும் கண்டதும் சுட சொல்லி உத்தரவு. இந்த ரீதியிலே எல்லோரும் அணிவகுத்து நிற்கிறார்கள் போலீஸ்கள். அப்போது மக்கள் எங்கிருந்து வந்தார்கள்? அல்லாஹ் மட்டுமே அறிந்தவர். எல்லோரையும் ஒன்றிணைக்கப்பட்ட ஒரு கயிற்றிலே பின்னி பிணைக்கின்ற அந்த மிகப்பெரிய உன்னதமான பணி தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துக்கும் அதனுடைய தலைவராக இருக்கின்ற பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களுக்கும் இருக்கிறது. இதை கண்டிப்பாக செயலாற்ற வேண்டும். அதனுடைய அத்தனை நிர்வாகிகளும் செயலாற்ற வேண்டும். இன்றைக்கு வெள்ளி விழாவாக இருக்கிறது, அல்லாஹ் பொன் விழாவாக மாற்றட்டும். பொன் விழாவிலே இந்த ஒட்டுமொத்த தமிழகத்தையும் ஒன்றிணைக்கக்கூடிய மக்களாக மாறட்டும். இந்தியா தமிழகம் மாத்திரமல்ல, இந்தியா முழுவதிலும் உள்ள முஸ்லிம்கள் ஒன்றுபடுத்தப்படட்டும். ஒரே தலைமையின் கீழே ஆக்குகின்ற சக்தியை அல்லாஹ் தாலா தந்தருள்வானாக. வாஹி தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.